நாதமென்னும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன்.
Athma Dharshanam அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குலசேகர ஆழ்வாரின் ஸ்ரீ முகுந்தமாலா விளக்கம் கவிஞர் கண்ணநேசன். ஸ்லோகம் 1. பேசுவதெல்லாம் உன்னை பற்றியே பேச வேண்டும். சென்ற பகுதியில் இந்த முதல் ஸ்லோகத்தினுடைய முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை சேவித்தோம். இன்றைய தினம் அற்புதமான காமிகா ஏகாதசி விரதம் அனுசரித்து வரக்கூடிய இந்த உன்னதமான சமயத்தில் ஸ்ரீ முகுந்தமாலா ஸ்லோகத்தினுடைய அற்புதமான அடுத்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை சேவிக்கலாம் வாருங்கள். பக்த பிரியேதி, தன்னுடைய பக்தர்களிடத்தில் பிரியம் கொண்டவர் பகவான். பக்தர்களுக்கு பிரியமானவரும் அவர்தானே. பக்தர்களிடம் மட்டுமன்றி தன்னை திட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நாத்திகன் இருக்கிறானே அவனிடத்திலும், ஆன்மீகம் என்றால் என்னவென்றே அறியாத ஏழைகளிடத்திலும் கூட கருணை கொண்டவன் பகவான். அதனால தான் ஆச்சாரியர்கள் பகவானை தீனபந்து என கொண்டாடுகின்றார்கள். தூய பக்தனுக்கு காலம் நேரம் என்ற எல்லைகள் இருப்பதில்லை. அவன் சதா சர்வ காலமும் பகவான் கிருஷ்ணரை பற்றியே சிந்திப்பதிலும், அவருடைய லீலாமிர்தங்களை கேட்டு மகிழ்வதிலும், அவருடைய அர்ச்சாரூபத்தை கண்ணார கண்டு கையார சேவை செய்வதிலுமாக பொழுதை கழிக்கின்றான். அப்படி பக்த பிரியேதி என்று தன்னுடைய பக்தர்களுக்கு பிரியமாகவும் பக்தர்களுக்கு பிரியமானவராகவும் இருக்கின்றான் பகவான். நாதேதி, நாதன். நாதன் என்றால் தலைவன், தன்னை அண்டியிருப்பவர்களை காப்பவன். அதனால்தான் பகவானுக்கு ஜெகநாதன் என்றொரு திருநாமம் உண்டு. நாம் முழுமையாக நம் வாழ்க்கையை அவனை நம்பி ஒப்படைக்க வேண்டும். எப்படி என்றால், ஒரு பெண் திருமணமாகி தன் பெற்றோரை விட்டு பிரிந்து தன் கணவனை மட்டுமே நம்பி வாழ்க்கையை தொடங்குகிறாள் இல்லையா? காலம் முழுக்க அவளை காத்து ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு தலைவனான கணவனுக்கு இருக்கிறது. அன்றாடம் அவள் செய்வதெல்லாம் தனது கணவனுக்கு பணிவிடைகள் மட்டுமே. மற்ற சுக துக்கங்கள் எல்லாமும் கணவன் பொறுப்பு என்றாகிறது. குடும்பத்தில் மனைவி அவளுக்குரிய கடமைகளை செய்து கொண்டு நிம்மதியாக இருக்கின்றாள். அப்படி நமக்கு தலைவனான பகவான் கிருஷ்ணரிடத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக ஒப்புவிக்க வேண்டும். நம்மை காக்கும் பொறுப்பு கிருஷ்ணரையே சாரும். நாம் அவரிடத்தில் என்றைக்கும் மாறாத தூய பக்தி செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. நாகசயனேதி, நாகத்தின் மேல் சயனித்திருப்பவனே. மகாவிஷ்ணுவாக பாற்கடலில் ஆதிசேஷனையே தனது அம்சதூளிகா மஞ்சமாக கொண்டு ஆனந்த சயனத்தில் இருக்கின்றான் அச்சுதனாகிய பகவான். அந்த ஆனந்த சயன கோலம் யோக நித்திரையாக ஆச்சாரியர்களால் கொண்டாடப்படுகிறது. எல்லா ஜீவன்களுக்கும் நித்திரை என்பது மிகவும் அவசியம். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் தூங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்ட கால அளவு வரை சரியாக தூங்காதவர்களுக்கும் அதிக பொழுதை தூங்கியே கழிப்பவர்களுக்கும் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்காது. அதனால்தான் பாடப்பாட ராகம், படுக்க படுக்க ரோகம் என்றார்கள். இந்த மாதிரியான நித்திரை ஜீவாத்மாக்களாகிய நமக்கே உரித்தானது. ஆனால் பரமாத்மாவினுடைய நாகசயன நித்திரை அப்படிப்பட்டதா என்ன? ஸ்ரீ வல்லபாச்சாரியார் தன்னுடைய மதுராஷ்டகத்தில் கிருஷ்ணரின் உறக்கமும் அவருடைய யோக நித்திரையும் கூட இனிமையானது என்று பொருள்படும்படியாக சுப்தம் மதுரம் என்று கிருஷ்ணா நீ தூங்குவது கூட கொள்ளை அழகு தெரியுமா என்று சந்தோஷிக்கின்றார். ஐந்து பைந்தலை ஆடு அரவணை மேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் என்றும், உறங்குவான் போல யோகு செய்த பெருமானை என்றும் நம்மாழ்வார் திருவாய்மொழியில் சாதிக்கின்றார். அப்படிப்பட்ட நாகசயன திருக்கோலத்தை சேவித்து குலசேகர ஆழ்வார் பிரார்த்தனை செய்கின்றார். அடுத்தது ஜெகன் நிவாசேதி, சகல உலகங்களிலும் நிறைந்திருப்பவனே. சகல ஜகத்துக்கும் நாதனான பகவான் சகலத்துக்குள்ளும் நீக்கமர சர்வ வியாபியாக நிறைந்திருக்கின்றார் என்பதை குறிக்கும் விதமாக ஜெகன்னிவாசன் என்று குறிப்பிடுகின்றார். இப்படி சகல ஜகத்துக்குள்ளும் நிறைந்து விளங்குபவரும் சகல ஜீவராசிகளுக்குள்ளும் அந்தர்யாமியாக இருப்பவருமான பகவான் கிருஷ்ணரை சதா சர்வகாலமும் நம் இதய கமலத்தில் எழுந்தருளப் பண்ணி பூஜிக்கவும், அவருடைய திவ்யமான முகதரிசனத்தைக் கண்டு ஆனந்திக்கவும், பக்திரசம் தேனாகச் சொட்டும் பகவானுடைய திவ்யமான லீலா வினோதங்களை காதார கேட்டு அனுபவிக்கவும் பூர்வ ஜென்மங்களில் புண்ணியங்கள் செய்திருந்தால் மட்டுமே சாத்தியம். அந்த பாக்கியம் கிட்டும். இல்லை என்றால் உண்பதும் உறங்குவதும், விழித்திருக்கும் நேரத்தில் டிவி சீரியல், சினிமா, யூடியூப்ல அரசியல், அரட்டை, அக்கப்போர்னு இப்படியே மாயைக்குள் சுழன்று சுழன்றே ஒரு நாள் நாம் மரணித்து போவோம்.
பாவ மூட்டை முதுகுல கனமா ஏறி அழுத்தும் போது பகவானை பற்றிய இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூட புத்திக்கு தோணாது. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்களோ சர்வ நிச்சயமாக புண்ணியாத்மாக்கள் என்பதில் துளிக்கூட சந்தேகமே இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீர்கள், பகவான் உங்களை வழிநடத்துவான். ஆலாபனம் பிரதிபதம் குருமே முகுந்தா, மே முகுந்தா, என் முகுந்தனே, பிரதிபதம் மீண்டும் மீண்டும், ஆலாபனம் குரு என்னை பேசும்படி செய்வாயாக என்று பிரார்த்திக்கின்றார். குலசேகர ஆழ்வார் இந்த ஸ்லோகத்தில் பகவானிடம் இப்படியாக அவருடைய திவ்யமான மகிமைகளையெல்லாம் தியானித்து, என் முகுந்தனே, எனது சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்போதும் உன்னை பற்றியே சிந்திப்பதாக இருக்கும்படி அருள் புரிவாயாக. அப்படி நான் ஏதாவது பேசுகின்ற சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் கூட அந்த பேச்செல்லாம் உனது புகழை பற்றியும் பிருந்தாவனத்தில் நீ செய்த லீலா வினோதங்களை பற்றியும் பேசக்கூடிய பேச்சாகவே இருக்கட்டும் என்று நீ எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகின்றார். இதிலிருந்து நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசும் பேச்சுதான் எல்லாவற்றுக்கும் மூலம், விதையும் கூட. நம்முடைய பேச்சின் மூலமாக எதை தொடர்ந்து விதைக்கின்றோமோ அதுவே விருட்சமாக வளரும். சத் விஷயங்களை, நல்ல விஷயங்களை பேசி பாருங்கள், உங்களை சுற்றி நல்லதே நடக்கும். பிரச்சனைகளை பேசி பாருங்கள், அந்த பிரச்சனை விஷ விருட்சமாக வளர்ந்து நிற்கும். ஆக நாம் பேசுகிற பேச்சை கவனிக்க கற்றுக்கொண்டாலே போதும், தூய பக்திக்கு அடிப்படையான மௌனத்தின் வாசல் கதவுகள் தானாக திறக்கும். அதனால்தான் ஆச்சாரியர்கள் வளவளவென்று பௌதிகமாக பேசிக்கொண்டிருப்பதை விட மௌனமாக எம்பெருமானை சிந்தித்தல் மேலானது என்று உபதேசிக்கின்றார்கள். பௌதீகமான பேச்சால் எந்த பிரயோஜனமும் இருக்கப் போவதில்லை. ஆனால் பகவானை பற்றி பேசும்போது கலங்கப்பட்டிருக்கும் நமது மனமும் புத்தியும் தூய்மையை அடையத் தொடங்குகிறது. ஆன்மீகத்தில் மௌனமாக இருத்தல் என்பதற்கு எதுவும் பேசாமல் இருப்பது என்று அர்த்தம் அல்ல. பேசுகின்ற பேச்சு பகவானை பற்றியதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்றுதான் அதற்கு அர்த்தம். தப்பித் தவறியும் கலங்கங்கள் நிறைந்த வெறும் பௌதீகமான விஷயங்களை குறித்து பேசுவதை பக்தர்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும்.
இதை நான் சொல்லல, srilarupakoswami தன்னுடைய upadesamrutham த்தில் இப்படி சொல்கிறார். பக்தர்கள் பௌதிகமான பேச்சுக்களை பேசும் மனிதர்களிடமிருந்து முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதையேதான் ஸ்ரீ குலசேகர ஆழ்வாரும் இந்த முகுந்தமாலாவின் முதல் ஸ்லோகத்தில் பகவானிடம் பிரார்த்திக்கின்றார் என்று சொல்லி ஸ்ரீ முகுந்தமாலாவின் முதல் ஸ்லோகத்துக்கான விளக்க உரையை இத்துடன் பூர்த்தி செய்கிறேன். இரண்டாவது ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை அறிந்து கொள்ள இதே ஆர்வத்துடன் காத்திருங்கள். எத்தனையோ மகான்கள் இந்த ஞான பூமியில், அத்தனை பேருக்கும் என் சிரந்தாழ்ந்த வணக்கங்கள்.